கஜானால இருந்து எடுத்து இந்த வருஷம் நான் நிதி இல்லையா, ஓகே என் மக்களுக்கு என் சொந்த நிதியில இருந்து எடுத்து கேப்டனை மாதிரி கொடுத்து பாருங்க. கொடுக்க மனசு வருமா உங்களுக்கு எல்லாம்? கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டுல இருந்தாருன்னா ரெண்டே பேர் தான். ஒன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அடுத்து புரட்சி கலைஞர் கேப்டன். இவங்கெல்லாம் கிடையாது, ஒன் வே டிராபிக். கொடுங்க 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 வாங்கிட்டே தான் இருப்பாங்களே ஒழிய திருப்பி கொடுக்கிற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது. நம்ம கேப்டன் சொல்வார், உப்பு அரிச்சு போச்சு, லஞ்சத்தை வாங்கி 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 கையே உப்பு அரிச்சு போச்சுன்னு சொல்வார். அதனால இந்த திமுக அரசு மற்றவங்க மேல பழிய போட்டு தப்பிக்கலாம் நினைக்காதீங்க. தமிழக மக்கள் மிக மிக புத்திசாலிகள். ஏதோ இன்னும் உங்க ஆட்சி ஓடிக்கிட்டு இருக்குன்னு மமதியிலே சுத்தாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் சற்றேறக்குரிய ஒரு வருஷம் தான் இருக்கு. நிச்சயமாக இதுக்கான பதிலடி நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களுக்கு பாடத்தை புகட்டியே தீர்வார்கள் என்பதை உறுதியாக இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எல்லா அமைச்சர்கள் கையிலும் பாருங்க, கோடிக்கணக்கான ரூபாய் குறுநீல மன்னர்களாக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எல்லாருமே. இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு, யார் அவரு? தாமோ அன்பரசன். அதே மாதிரி எம்எல்ஏ கருணாநிதி. ஏன் அவங்கள பத்தி நான் சொல்றேன்னா, இதே பல்லாவரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்தேன். எதுக்கு? குடி தண்ணீர்ல சாக்கடை நீர் கலந்து அன்னைக்கு நிறைய பேர் இறந்துட்டாங்க. நூற்றுக்கணக்கானவர்கள் ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. நான் நேரடியாக வந்து அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நம்ம நம்மளால முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு போனோம். அன்னைக்கு வந்து சொல்றாரு, யாரு? தாமோ அன்பரசன், இது தண்ணி குடிச்சதுனால வரல, மீன் சாப்பிட்டாங்க, அதனாலதான் அவங்களுக்கு வாந்தி மயக்கம் வயிற்று போக்குங்கிறார். உலகத்துல யாராவது மீன் சாப்பிட்டு வய வாந்தி வயிற்று போக்கு தமிழ்நாட்டுல நம்ம எங்கேயாவது பார்த்திருக்கோமா? தினந்தோறும் எல்லாரும் தான் மீன், கோழி, மாடு எல்லாம் தான் சாப்பிடுறோம். உங்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக மீன் சாப்பிட்டதுனாலன்னு சொல்லி முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்க பாக்குறே இந்த தாமோ அன்பரசன் அவர்களே, உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையா? அன்னைக்கு ஒரு பத்திரிகைக்காரர் சரியா கேள்வி கேட்டார். அவர் யாருன்னு எனக்கு தெரியல. யாரு இருக்காரு இங்க? Manikandan. Hats off to you, hats off to you, hats off to you. Manikandan மாதிரிதான் ஒவ்வொரு பத்திரிகையாளர்களும் திருப்பி கேள்வி கேளுங்க. உங்களுக்கு என்ன அச்சம்? இவங்க ஒண்ணு உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, உங்க முதலாளிகள் சம்பளம் கொடுக்கறாங்க. பிளீச்சிங் பவுடர்ல இருந்து பாலம் போடுற வரைக்கும் ஊழல். அதைத்தான் அவர் அன்னைக்கு சுட்டி காட்டுறார். பிளீச்சிங் பவுடர் போடுறோம்னு சொல்லிட்டு மைதா மாவை கொட்டினீங்களே அப்படின்னு கேட்கிறார். என்ன ப்ளீச்சிங் பவுடர் வராங்க எல்லாரும் மைதா மாவை தூவிட்டு போயிட்டாங்க. அதுக்கு இவர் புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கிறாராம். யாரு? நம்ம தாமோ அன்பரசன். அவர் தலைவருக்கு எவ்வளவு இருக்கோ அதுதானே இவருக்கும் அமைச்சருக்கு இருக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு சேர்த்தா எவ்வளவுன்றதுக்கே கணக்கே தெரியல நம்ம முதல்வருக்கு. அந்த அளவுதான் ஐக்கியம் இருக்கு அவருக்கு. அப்ப அவங்க அமைச்சர் எப்படி இருப்பாங்க? அமைச்சர் என்ன சொல்றாரு? யார் பாது கேள்வி கேட்டது பாப்பா, அன்னைக்கு என்ன போட்டேன்னு சொன்ன அப்படின்னா, ப்ளீச்சிங் பவுடர் போடுறத நீங்க மைதா மாவு தூவிட்டு போங்க, ப்ளீச்சிங் பவுடர் என்ன விலை தெரியுமா அப்படிங்கிறாரு. நீங்க சொல்லுங்கன்றாரு. பதினஞ்சு ரூபாய். மைதா மாவு எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தஞ்சு ரூபான்றாரு. அப்போ எது கம்மியோ அதைத்தானே நாங்க போடுவோம், எப்படி காஸ்ட்லியா இருக்கிற மைதா மாவை போடுவோம்னு இவர் வந்து அவரை கார்னர் பண்ண கொஸ்டின் கேட்டார். நம்ம மணிகண்டன் அடிச்சாரு பாருங்க மணிய, அங்கதான் நிக்கிறீங்க பத்திரிகையாளர்களே, உங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்ப கேட்டார் ஒரு கேள்வி, அப்ப ஏன் சார் கார்பரேஷன்ல வந்து ஒரு ப்ளீச்சிங் பவுடர் ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய் ஏன் சார் விக்கிறீங்கன்னு கேட்டீங்க பாருங்க ஒரு கேள்வி. ஒரு பதினஞ்சு ரூபாய் ப்ளீச்சிங் பவுடரை ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிற உரிமை யார் உங்களுக்கு கொடுத்தாங்க? அப்ப எவ்வளவு ரூபாய் ஒரு ப்ளீச்சிங் பவுடர்லயே ஊழல் நடக்குது என்பதை அன்னைக்கு உலகத்திற்கு வெளிக்காட்டிய மணிகண்டனுக்கு தேமுதிக சார்பாக லஞ்ச ஊழலை ஒழிப்பேன் சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் சார்பாக வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்ப அவர் சொல்றாரு, இல்லையா நாங்க ஒண்ணும் அப்படி சொல்லியா ஐம்பத்தஞ்சு ரூபாய் ஒண்ணு விக்கலையாங்கிறார். உடனே ஐம்பத்தஞ்சு ரூபாய் தான், ஏன் நீங்க வந்து டெண்டர்ல ஐம்பத்தஞ்சு ரூபாய் போடுறீங்கன்னு கேட்கிறார். உடனே அது கூட பதில் சொல்ல தெரியல. பின்னாடி இருந்து ஒருத்தர் எடுத்து கொடுக்கிறார், கமிஷனர் இதுக்கு பதில் சொல்வாருன்னு சொல்லுங்க, கமிஷனர் இதுக்கு பதில் சொல்வாருன்னு. அதுக்கு கூட பதில் சொல்றது கூட உங்களுக்கு முடியல. அப்ப எதுக்கு வீண் சவடாலு, எதுக்கு வீண் ஜம்பம் என்ன? அப்ப கேக்குறாரு கமிஷனர் இதுக்கு பதில் சொல்வாரு அப்படின்ட்டு. அப்ப கேக்குறாரு நம்ம மணிகண்டன், எங்க பார்த்தாலும் சாக்கடைகள் அடைச்சிருக்க, அதனாலதானே தண்ணியில வந்து கலப்படம் ஆயிடுச்சு. அதுக்கு அவர் சொல்றாரு, மக்களுக்கு சரியில்லப்பா, இங்க டப்பாங்களையும் குப்பைங்களையும் போட்டு அடைச்சி வைக்கிறதுனாலதான் இப்படி ஆகுது அப்படிங்கிறார். உடனே நம்ம மணிகண்டன் கேட்கிறாரு, அப்ப மக்களை குறை சொல்றீங்களா? அந்த குப்பை கூளங்களை அகற்ற வேண்டியது யார்? உங்களுடைய ஆட்சி, ஏன் அதை செய்யலன்னு அப்படி கேட்கிறார். உடனே நான் ஒண்ணும் மக்களை குறை சொல்லியே, நான் இங்க சொன்னேன் நான் இங்க சொன்னேங்கிறார். அவரை திருப்பி திருப்பி கேள்வி கேட்டோன்னே நைசா அங்கிருந்து ஓடினார் பாருங்க. அன்னைக்கு பிடிச்ச ஓட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும் தாமோதர அவரு தாமோ அன்பரசு எங்க இருக்காருன்னே தெரியல. இந்த மாதிரி ஒரு பொய்ய பேசி மக்களை எத்தனை நாள் நீங்க ஏமாத்த போறீங்க? இதே ஸ்டாலின் போன ஆட்சியில சொன்னார், எத்தனை காலம் தான் ஏமாற்ற இந்த நாட்டிலே, நம்ம நாட்டில, சொந்த நாட்டில. அதே பாடலை திருப்பி உங்களை கேட்கிறேன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவீர் இந்த மக்களை, இந்த நாட்டை? இதற்கான முடிவு இருபத்தாறில் மக்கள் ஓங்கி உங்களுக்கு நிச்சயமாக பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன்.